அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான எம்டி சால்னா தான் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். வெஜிடபிள்ஸ் எதுவுமே தேவையில்லை. சிக்கன், மட்டன், வெஜிடபிள்ஸ் அப்படி எந்த ஒரு மெயின் டிஷ்ஷஸுமே தேவையில்லை. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை மட்டும் வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். வெஜ் லவர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கடாய் எடுத்துகிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாம் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் நான் வந்து ஒரு கை நிறையா வந்து புதினா சேர்த்துக்கிட்டேன். புதினா சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த எண்ணெயிலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு மூணு பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்தாச்சு. தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக குக் ஆகி வந்துடும். ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா குக் ஆயிரும். இந்த டைமில் நான் வந்து உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஆப்ஷனல் தான், தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்துச்சு, நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மட்டன் மசாலா இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சீரகம், கசகசா, மஞ்சள், சோம்பு, சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்ச ஒரு மசாலா வந்து என்கிட்ட இருக்குது, அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு முக்கால் லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா வந்து இந்த குருமாவுக்கு டேஸ்ட் கொடுக்க போகிறது வந்து என்னன்னு பார்த்தோன்னா தேங்காய் பேஸ்ட்டு தான். தேங்காய் நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி எடுத்துக்கிட்டேன். முந்திரியோட தூள் முந்திரி இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டு அதை நம்ம கொதிச்சிட்ருக்க அந்த குழம்பு இருக்கு இல்லையா, அதில் நம்ம ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த டைமில் நான் இந்த பக்கம் இட்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இட்லி ஊற்றி வைக்கிற சமயத்தில் நம்ம குழம்பு வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நான் வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் மெத்தடு தான். சிக்கன், மட்டன், வெஜிடபிள்ஸ் என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ரோட்டு கடை சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.